தின விழா சம்பந்தமாக பேசிய அருமை சகோதரி டாக்டர் செல்வராணி அவர்களை சென்ற ஆண்டு இந்த மேடையில் கண்டேன். இந்த ஆண்டு அவருடைய உ- உரையை கேட்டு பரவசம் கொண்டேன். உங்களுக்கு நன்றி அம்மா, நன்றி. அவர் அழகாக சொன்னார், மருத்துவர்களையும் வழக்கறிஞர்களையும் பொறியாளர்களையும் மற்ற அனைவரையும் உருவாக்குவது ஆசிரியர் தான். எனவே ஆசிரியர் தான் அடிப்படை. எனவே அவர்கள் தான் இந்த வன்முறை கலாச்சாரம், பாலியல் வன்முறை கலாச்சாரம், அனைத்து கொடுமைகளையும் தடுத்து நிறுத்த புதிய கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டியவர்கள் இந்த ஆசிரியர் தெய்வங்கள் தான் என்று மிகச்சிறப்பாக கூறினார். அது உண்மைதான். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, கல்கத்தா சம்பவத்தை மிக அருமையாக சொன்னார். நம் நாட்டில் அனைவருக்கும் தெரிந்திருக்கிறதோ இல்லையோ, உலக நாடுகள் அனைத்திற்கும் இந்த விஷயம் நன்றாக தெரியும். நான் உங்களுக்கு அதற்காக சான்று பகர்கின்றேன். வல்லரசு வல்லரசு என்று கூறுகிறோமே ஒழிய இங்கே வன்முறை தான் அதிகமாக நிகழ்கிறதே ஒழிய வல்லரசுக்குரிய எந்த விதமான செயலும் அங்கு வெளிநாட்டினர் பார்க்கவில்லை. நம்மை பற்றி மிக மோசமாக நினைக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் எப்படி நகழ முடியும்? ஒரு மருத்துவருக்கு இந்த கொடுமை என்றால் சாதாரண மக்களுக்கு எப்படி என்ன நிகழும் என்று வெளிநாட்டினர் நம்மை பார்க்கும் விதமே இப்பொழுது மாறிப்போய்விட்டது. அவ்வளவு கொடுமை அங்கே நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு நீங்கள் ஆசிரியர்கள் தான் புதிய கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் பயிற்றுவிக்கும், நீங்கள் பாடம் சொல்லித்தரும் இந்த ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளையை மதிப்பதும் பெண் பிள்ளையை போற்றுவதான் போற்றுவதும் தான் ஆண் பிள்ளைத்தனம் என்பதை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எவன் ஒருவன் பெண் பிள்ளையை மதிக்கிறானோ அவன் தான் ஆம்பளை. பெண்ணை மதிக்காதவன், பெண்ணை போற்றாதவன், தாயை போற்றாதவன், அப்படிப்பட்டவன் ஆம்பளையாக இருப்பதற்கு அருகதை கிடையாது. எனவே நீங்கள் புதிய கலாச்சாரத்தை உருவா, நீங்கள் தான் ஆசிரியர்கள் தான் அ- அஸ்திவாரம், அடிப்படை அனைத்தும் நீங்கள் தான். எனவே நீங்கள் புதிய கலாச்சாரத்தை உருவாக்கி இந்த மண்ணிற்கு மகிமை சேர்க்க, இந்த மண்ணிற்கு மாண்பு சேர்க்க, நம்முடைய கலாச்சாரத்தை உலக நாடுகள் அனைத்தும் போற்ற உண்மையான வல்லரசு உருவாக நீங்கள் தயவு செய்து இந்த மாணவ செல்வங்களை உருவாக்குங்கள் என்று உங்கள் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். ஆக மருத்துவர், வழக்கறிஞர், பொறியாளர் அனைவருக்கும் அஸ்திவாரம் ஆசிரியர். இந்த ஆசிரியருக்கும் சேர்ந்த அஸ்திவாரம் உலக சுற்றுச்சூழல். எனவே லயன் சீர்மிகு வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் பேசியதோடு இன்னும் சில கருத்துக்களை நான் இப்பொழுது சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனெனில் உலக சுற்றுச்சூழலை நாம் பாதுகாக்காமல் ஆசிரியர்களை காப்பாற்ற முடியாது, மருத்துவரை காப்பாற்ற முடியாது, வழக்கறிஞர் போய் யாரையுமே காப்பாற்ற முடியாது. உலக சுற்றுச்சூழலை நாம் காப்பாற்றுவதில் மிக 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 முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக நாம் செய்ய வேண்டும், காரியம் செய்ய வேண்டும். எனவே இந்த வாய்ப்பை வழங்கிய என்னுடைய உடன்பிறப்பு, என்னுடைய இரத்தத்தின் ரத்தம், என்னுடைய குடும்ப, நான் குடும்பத்தில் மூத்தவனாக இருந்தால் எனக்கு மூத்தவர் என்னுடைய தம்பி தான். எனவே என்னுடைய செயல் புயல் சகோதரர் திபுருசஸ் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற சகோதரர் ஸ்டீபன் இமானுவேலுக்கும் இன்னும் சிறப்பான வணக்கங்களையும் செலுத்திக் கொள்கிறேன்.
விருத்தாச்சலம் மிதிவண்டி குழு என்ற ஒரு குழு இருக்கிறது தமிழ்நாட்டிலே. விருத்தாச்சலம் மிதிவண்டி குழு. இந்த குழுவிலே வணிகர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பேருந்து உரிமையாளர்கள், தொழில் முனைவோர், தொழில் அதிபர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியாளர் என்று துவக்கத்தில் நாற்பது பேர் இருந்தனர். இந்த மிதிவண்டி குழு அமைக்கப்பட்டது நோக்கம் தன்னலம். முதலில் தன்னலம், அதாவது ஒவ்வொரு நாளும் காலையிலே இவர்கள் மிதிவண்டி ஓட்டிச் சென்று உடற்பயிற்சி செய்து தொப்பையை குறைக்க வேண்டும் என்ற தன்னலத்திற்காகத்தான் இந்த குழு ஆரம்பிக்கப்பட்டது. விருத்தாச்சலம் மிதிவண்டி குழு. சென்ற மே மாதம் இந்த குழு, இந்த நாற்பது பேரும் வீராணம் ஏரியை சுற்றி மிதிவண்டி ஓட்டி சென்று பின் அதற்கு அருகில் இருந்த கந்தகுமாரன் என்ற ஊருக்கு சென்று அங்கே மகிழ மரக்கன்று ஒன்றை நட்டு வைத்து அதை பாதுகாத்து வளர்க்கும் பொறுப்பை அங்கு உள்ள ஒரு முதியவரிடம் ஒப்படைத்தார்கள். இந்த செயல் சிறப்பாக இருக்கின்றது, இது ஒரு நல்ல செயல் என்பதை அவர்கள் உணர்ந்து வார வாரம் அதை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு ஊருக்கு சென்று அங்கே ஒரு மரக்கன்றை நட்டு வைத்து அதை பராமரித்து பாதுகாக்கும் பொறுப்பை, வளர்க்கும் பொறுப்பை ஒரு முதியவரிடம் ஒப்படைத்து வருகிறார்கள். இது பற்றி அந்த குழுவிடம் கேட்ட பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நம்முடைய நாட்டிலே ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய குழந்தைகள் அறிவு செல்வம், அதாவது கல்வி செல்வம், பொருட்செல்வம் இதையெல்லாம் பெற வேண்டும் என்று இந்த குழந்தைகளுக்காக ஓயாமல் ஓடுகின்ற போது நாளை இந்த குழந்தைகள் இந்த செழிப்போடு வாழப்போவது செவ்வாய் கிரகத்தில் அல்ல, மாறாக இந்த பூமியில்தான் அவர்கள் நல்ல நல்ல காற்றை சுவாசித்து இங்கேதான் வாழ வேண்டும் என்பதை மறந்துவிட்டு அவர்கள் ஓடுகின்றார்கள், செல்வம் தேடுகிறார்கள், தங்கள் குழந்தைகளுக்காக அறிவை தேடுகின்றார்கள். எனவே பெற்றோருக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னலத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த மிதிவண்டி குழு இப்பொழுது ஒவ்வொரு ஊருக்கும் சென்று ஒரு மரக்கன்றை நட்டு வைக்கும் பொது நலம் பேணும் ஒரு குழுவாக மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு விட்டு செல்லும் பெரிய அளவிலான சொத்து ஆரோக்கியம் மட்டுமே. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கும் நாம் விட்டு செல்லும் பெரிய அளவிலான சொத்து ஆரோக்கியம் மட்டுமே.
அந்த ஆரோக்கியம் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், இந்த மண் வளம் பெற வேண்டும் என்றால், காற்று மாசுபடாமல் இருக்க வேண்டும் என்றால், நல்ல காற்று நாம் சுவாசிக்க வேண்டும் என்றால், மழை பெய்ய வேண்டும் என்றால், நல்ல குடிநீரை நாம் பருக வேண்டும் என்றால், நமக்கு வேண்டியது நல்ல புவியியல், புவி சுற்றுச்சூழல் மட்டுமே. அது இல்லை என்றால் மற்ற யாரும் இருந்தும் எந்த பயனும் இல்லை, நாம் உயிர் வாழ முடியாது. அழகாக சொன்னார்கள் டாக்டர் வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள். வயநாட்டில் நடந்தது என்ன? இயற்கைக்கு புறம்பான காரியம் நாம் செய்தோம். அங்கே மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டன. ஆங்கிலத்திலே டீஃபாரஸ்டேஷன் என்று சொல்வார்கள். மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு, மரங்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு, அங்கே சம்பந்தமே இல்லாத எல்லா வெள்ளைக்காரன் செஞ்ச வேலை இதெல்லாமே. காப்பி தோட்டம் கொண்டு வர்றது, தேயிலை தோட்டம் கொண்டு வர்றது, இந்த மாதிரி கொண்டு வந்து அந்த அந்தந்த இடத்திற்கு அந்தந்த மண்ணுக்கேற்ற மரங்களை நட்டு வைப்பதுதான் நம்முடைய முன்னோர்கள் செய்த அற்புதமான பணி. அதையெல்லாம் அவர்கள் மாற்றி இப்பொழுதும் நாம் செய்து கொண்டிருப்பது பல இடங்களில் மரங்களை வெட்டுவது. அதே போல அந்த வயநாட்டிலே அனைத்து மரங்களும் வீழ்த்தப்பட்டன, கட்டிடங்கள் கட்டப்பட்டன. எனவே நிலச்சரிவு என்பது அங்கே கட்டாயம். அது மனிதனுக்கு தெரியும். தெரிந்துமே இயற்கை தாயை கொடுமைப்படுத்திவிட்டு வந்தே மாதரம் என்போம், நம் பாரத தாயை வணங்குவோம் என்றால் சொன்னால் அதில் அர்த்தம் இல்லை. நீ பாரத தாய் எப்படி வணங்க வேண்டும்? அந்த தாய்க்கு கொடுமை செய்யாமல் இயற்கையை போற்றி பாதுகாத்து இயற்கை வளத்தை பெருக்கி நீ அந்த தாய்க்கு மரியாதை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் என் தாயை வணங்குகிறேன் என்று சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே வயநாட்டில் நடந்த சோகத்திற்கு காரணம் முழுக்க முழுக்க மனித பிழை மட்டுமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. கடவுள் செய்த தண்டனை கிடையாது, வேற யாரும் செய்த தண்டனை இல்லை. மனிதன் செய்த பிழை. மரங்கள் வெட்டப்பட்டன, இன்றைக்கு அங்கே மனிதர்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். மரங்களை எல்லா இப்பொழுது நீங்கள் லயன்ஸ் கிளப்பில் மரக்கன்றுகள் கொடுக்க இருக்கிறீர்கள், ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். நான் சொல்லுவேன், இந்த பொன்னாடை கலாச்சாரம் இப்போ தமிழ்நாட்டில் போலி கலாச்சாரமாக மாறிவிட்டது. பொன்னாடைகள் தேவையில்லை இனிமே நமக்கு. நமக்கு தேவை மரக்கன்றுகள் தான். ஒவ்வொருவரும் எல்லா இடங்களிலும் மரக்கன்றுகள் நட்டு வையுங்கள், எங்கு வேண்டுமானாலும் நட்டு வையுங்கள், யாரும் எதுவும் சொல்ல போவதில்லை. இந்த மரங்களை நட்டு வைத்தால்தான் தூய்மையான காற்று கிடைக்கும், மழை பெய்யும், இந்த மண்ணும் சுத்தமாகும், நாம் வாழ முடியும். அதன் பின்னால் தான் நாம் சேர்க்கும், நம் பிள்ளைகளுக்காக சேர்க்கும் அறிவு செல்வம், பொருட்செல்வம் எல்லாம் ஒரு அர்த்தத்தோடு இருக்கும். நம் பிள்ளைகள் வளமாக இங்கே வாழ்வார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் உறுதி பேண வேண்டும். இதையும் ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்களுக்கு சொல்லி இந்த புதிய கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும்.
நான் உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த ரோமாபுரியிலே மக்கள் தொகை ரெண்டரை மில்லியன். அங்கே இருக்கும் மகிழுந்து, அதாவது கார்கள், அவற்றின் எண்ணிக்கை ஐந்து மில்லியன். சராசரியாக ஒவ்வொருவருக்கும் ரெண்டு கார் அங்கு. விளைவு, காற்று மாசுபட்டு விட்டது. அங்கே குழந்தைகள் ஒரு தொண்ணூறு சதவீத குழந்தைகளுக்கு ஒவ்வாமை வியாதி, அலர்ஜி. காரணம், காற்று மாசுபட்டு விட்டது, செயற்கை வாழ்வு பெருகிவிட்டது, எதற்கெடுத்தாலும் பிளாஸ்டிக் உபயோகம். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அளவுக்கு பிளாஸ்டிக்கை உட்கொள்கிறான் என்ற அளவுக்கு நாம் இப்பொழுது பிளாஸ்டிக்கை உண்டு நம்முடைய வயிற்றுக்குள் செலுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே கேன்ஸ் கேன்சர் முதல் மற்ற எல்லா விதமான வியாதிகள், தண்ணீர் மாசுபட்டு குடிக்க முடியாத அளவுக்கு ஆகி பாட்டில் தண்ணியை தூக்கி கொண்டு எங்கே வேணாலும் அலைகிறோம். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நானும் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டில் தண்ணியை பார்த்ததே இல்லை. தண்ணியை விற்க இந்த வணிகர்கள் சில சமயத்தில் இந்த மாதிரி கொடுமையை செய்கிறார்கள். காரணம், மனித சமுதாயம் முழுவதுமே கொடுமையான சமுதாயமாக மாறிவிட்டது. அனைத்து வணிக நோக்கத்தோடு பார்ப்பது, எதிரெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் காற்றையே பாட்டில் போட்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி போனால் மனித சமுதாயம் வாழ முடியாது. எனவே சுற்றுச்சூழலுக்கு ஆசிரியர் பெருமக்கள் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் புதிய கலாச்சாரத்தை இந்த முறையிலும் நீங்கள் படைக்க வேண்டும், புதிய கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். ஆக வெளிநாடுகளிலே ஒவ்வாமை காரணமாக குழந்தை தாய்ப்பாலை கூட குடிக்க முடியாமல் இருக்கின்ற அவலம் அங்கே வெளி வெளிநாடுகளிலே. வெளிநாட்டினர் இப்பொழுது விழித்து கொண்டு விட்டனர், விழிப்புணர்வு வந்துவிட்டது. எனவே ஜெர்மனி போன்ற நாடுகளில் என்ன சொல்கிறார்கள்? நீ ஒரு மரத்தை வெட்டு வெட்ட வேண்டும் என்றால் எட்டு மரக்கன்றுகளை நட்டுவிட்டு அரசின் அனுமதி பெற்று ஒரு மரத்தை வெட்டு. இதுதான் இன்று ஜெர்மனியிலே உள்ள சட்டம். இதுபோல சட்டம் கொண்டு வந்து விட்டார்கள். நமது நாட்டிலும் இந்த மாதிரி சட்டங்கள் வர வேண்டும். மரத்தை கண்டவர்களும் கை வைத்து அதை வீழ்த்தக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. பசுமை போராளிகளாக நாம் அனைவரும் மாற வேண்டும். உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்க பசுமை போராளிகளாக மாற வேண்டும். அதற்கு உதாரணம் இந்திய நாட்டிலே இப்போது ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் ஜோத்சனா. அவர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர். மேற்கு அந்த கல்கத்தாவில் நடந்த அந்த கொடூரமான சம்பவம் நாம் கேள்விப்பட்டோம். அங்கே ஒரு நல்ல சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த ஜோத்சனா மேற்கு வங்கத்திலே பிறந்தவர். திபெத், பூட்டான், சிக்கிம் இந்த நாடுகளை ஒட்டிய எல்லை பகுதியிலே உள்ள லேப்சா பழங்குடி மக்களை சேர்ந்த அந்த பழங்குடி இனத்து மக்களை சேர்ந்தவர் இந்த ஜோத்சனா. இவர் உத்தரகாண்டில் தேசிய பூங்கா இயக்குநராக நியமிக்கப்படுகிறார்.
நியமிக்கப்பட்டவுடன் இவர் பார்க்க தேசிய பூங்கா அங்கே எப்படி, தேசிய வனம் அங்கே எப்படி இருக்கிறது, அந்த இடத்திற்கு பேரே மலர் பள்ளத்தாக்கு. மலர் பள்ளத்தாக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறார். மலர் பள்ளத்தாக்கு அங்கே குப்பை பள்ளத்தாக்க மாறி பள்ளத்தாக்காக மாறி இருக்கிறது. மலர் பள்ளத்தாக்கு முழுவதும் குப்பைகள். எனவே இவர் முதல் முதலாக செய்த காரியம் அங்கிருந்த நாற்பத்தி நான்காயிரம் டன் குப்பைகளை உடனடியாக அகற்றுகிறார். அந்த மலர் பள்ளத்தாக்கை அதன் பெயருக்கு ஏற்றபடி மீண்டும் மலர் பள்ளத்தாக்காக மாற்றுகிறார். அதன் விளைவாக இன்று யுனெஸ்கோ அந்த மலர் பள்ள உத்தரகாண்டில் உள்ள மலர் பள்ளத்தாக்கை உலக வரலாற்று சின்னமாக அங்கீகரி அங்கீகரித்து விட்டது. எனவே அப்படிப்பட்ட சாதனை செய்திருக்கிறவர் அந்த ஜோத்சனா என்ற பெண்மணி அதிகாரி, அரசு அலுவலர். அவர் தனது சம்பாத்தியத்தில் பாதியை சுற்றுச்சூழலை பாதுகாக்க சமூக சேவைக்காக அர்ப்பணிக்கிறார். அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், ஏன் இப்படி செய்கிறீர்கள்? அவர் சொன்னார், நான் வைத்திருப்பது எதுவும் என்னுடையதல்ல, எனவே என் பூமி தாய்க்கு நான் செய்ய வேண்டிய கடமை செய்கிறேன். சுற்றுச்சூழல் சரியாக இருந்தால் நம்முடைய இதயமும் சுத்தியடையும், உலகமும் சுத்தியடையும், அனைவரும் நன்றாக வாழ்வார்கள். எனவே நான் என் என்னை இந்த சுற்றுச்சூழலுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்னார். அவருக்கு பசுமை போராளி, பசுமை ராணி என்ற பட்டம் கொடுத்திருக்கிறார் ஜோத்சனா என்ற இந்த பெண்மணிக்கு. எனவே அன்பால இதை போல ஒவ்வொரு ஆசிரியரும், லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் மாறி நாம் ஒவ்வொருவரும் பசுமை போராளிகளாக இருந்தோம் என்றால் இந்த உலகை கா காப்போம். அதன் வழியாக நம்முடைய மக்களுடைய எதிர்காலத்தை காப்போம், இந்த மனித சமுதாயத்தை காப்போம். எனவே மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியாளர், ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லி உங்களை வணங்கி போற்றி ஆசீர் கூறி, நீங்கள் அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க பசுமை போராளிகளாக மாறுங்கள். லயன்ஸ் கிளப்பில் இனிமேல் மரக்கன்றுகளை மட்டுமே கொடுங்கள். இந்த பொன்னாடை போலி கலாச்சாரத்தை விலக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.